இன்றைக்கி வந்து நம்ம தங்கச்சி கமலி மூணாறு தங்கச்சி அவங்களுடைய பொண்ணு யாழினி அவங்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து விஷ் பண்ணுங்கள். பாப்பா வந்து ரொம்ப ஆரோக்கியமாக நூறு வருஷம் நல்ல ஆரோக்கியத்தோட பெருசாகி அம்மா அப்பா பேரை காப்பாற்றுற அளவுக்கு வளர்ந்து காட்டணும். எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நல்ல வீடியோ போடுறேன். இது எத்தனை பேர் பார்க்குறீங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஆதிரன் குட்டி நானும் மேலே வந்துட்டோம். இங்கே வந்து ஸ்டெப் இருக்குது. காலை எந்திரிச்சோன்னையுமே மேலே ஏறி ஏற ஏறினாவே ஒரு எக்ஸசைஸ் தானே. பாருங்க, காயத்ரி இப்போ தான் எந்திரிச்சா. நான் ரெண்டு மணிலேருந்து வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த விளாக் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து முதல் முறையாக வெகு வெகுன்னு இருக்குது, குடிக்கிறியாம்மா? வெகு வெகுன்னு இருக்குது, குடிக்கிறியா? சூடாக இருக்குது, பரவாயில்லையா? ம் ஆ வெந்தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆ இங்கே பாருங்கள், வாக்கிங் இங்கேயே போய்க்கலாம். தண்ணி எட்டு வரக்கு ஒரு டைம் மேலே ஏறி வந்தால் ச அப்புறம் வந்து செல்லு எட்டு வரக்கு ஒரு டைம் மேலே ஏறி வர சொன்னேன். அப்புறம் இப்போ வந்து நோட்டு நான் கணக்கு போட்டு வச்சுக்கிற வெடி வெடி அதை எட்டு வர சொல்லி இப்போ கீழே அனுப்பிச்சிக்கிறேன். மூணு டைம் ஏறி வந்தாவே அது ஒரு எக்ஸசைஸு. அங்கே பாருங்கள், வைப்பா சுட்டி ஒருத்தங்க எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்டீங்க, என்னப்பா ஒரு நாள் எக்ஸசைஸ் போட்டீங்க அதுக்கப்புறம் எக்ஸசைஸே பண்ணிட்டு டைமில் வீட்டில் அதாவது பிரச்சனை வரும். ஏங்க சாமி பாருங்க, எந்திரிச்சு வரா பாருங்க. அம்மா
உட்காந்துட்டியாம்மா?
இங்கே பாருங்க, அம்மா அம்மான்னு எவ்வளோ அழகாக கூப்பிட்றாங்க பாருங்க. இப்போ ஆதிரன் வந்து ம் அப்போ ஆதிரன் வந்து வாக்கிங் போக சொல்கிறேன் பாருங்க.
உட்காந்துட்டியாம்மா? சரிம்மா.
ஆதிரன், இந்த சாவி போயிட்டு வா சாமி, இந்தாங்க வா, போய் எடுத்துட்டு வா. ம் வாக்கிங் போயிட்டு வாங்க. சூப்பர் செல்லக்குட்டி, அப்பா உனக்கு நல்லா எக்ஸசைஸ் இப்போ இருந்தே கற்றுக் கொடுக்குறேன்டா. அச்சா சிரிப்பு பாரு. சரி, அவனை கூட்டிகிட்டு நீ அது வரைக்கும் போயிட்டு வா.
ஆ
உனக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பேன் நான்.
சரிம்மா.
நல்லா தூங்குனீங்களா?
ஆமாங்க.
வேலைக்கு போ, வேலை செய், எக்ஸசைஸ் பண்ணு. இங்கேயே மா காத்தோட்டமாக சூரிய ஒளி வர்ற வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறேன்.
ஆ
ஆனால் ரெண்டு நாள் ஒரு நாள் செஞ்சதுக்கே உனக்கு ரெண்டு நாள் ரத்தம் கட்டிடுச்சு.
ஆமாம்.
அதனால் ரொம்ப ஹெவியாக வேண்டாம். அது ஃபஸ்ட்டே ரீசைக்கிள்லேருந்து ஆரம்பிக்கிறோம், சரியா?
ஆ சரி.
அது வரைக்கும் போயிட்டு வாங்க. உனக்கு டயர்டாக எப்போ வருது? மாமா ஓகே டயர்டாக இருக்குது மாமா, நீயே சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கிறதுக்கோசரம் நடந்துகிட்டே இருக்காத, அப்புறம் அது சாக்குன்னு இன்றைக்கி பொழுதுக்கு தூங்கிட்டு இருப்பேன்.
ம் இல்லை,
ஓகே சரி, அப்படி அவன் இங்கே கோட்டு, நீ நடந்து போயிட்டு வா.
நீ பேனா முடி கழட்ட வேண்டாமா, இழுத்துமா.
ஆமாம், நோட்டில் எழுதுறதுக்கு வேணும். இப்போ அம்மா கூட போயிட்டு வா. எந்திரிச்சு போங்க அம்மா கூட. அம்மா போய் கூட்டிகிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ஆதிரன். சரி கூப்பிடு.
வா மயில, நடக்கலாம். கை வீசி நடக்கலாம் வாங்க. கை வீசம்மா, கை வீசு
சரி நானும் ஆ ஓகே போங்க.
வாங்க.
கை வீசு அம்மா, கை வீசு.
கை வீசம்மா, வாங்க, இங்கிட்டு வாங்க, அம்மாட்ட வாங்க.
ஆ சூப்பர். ஆ எல்லாத்துக்கும் குட் மைண்ட் குட் மார்னிங் சொல்லிடு.
Good morning friends.
Okay சரி, எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்டேட் பண்ணலாம் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கிறத.
ஆ ஆ ஓகேம்மா.
ஓகே, நானும் தண்ணி குடிக்கணும் ஒரு சொம்பு. நீ தண்ணி குடிச்சியா?
குடிங்க குடிங்க. இல்லை.
ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் வாக்கிங் போ, அதுக்கப்புறம் தான் வார்மப்பு.
ம்
ஒரு செட்டு தானே போயிட்டு வந்துக்கிற, இன்னொரு ரெண்டு செட். படிக்கட்டில் மூணு செட்டு போயிட்டு வந்துட்டியா? இப்போ இங்கே ரெண்டு செட்டு போதும், ஒரு செட்டு இன்னொரு ரெண்டு செட்டு.
ம்
அப்புறம் உட்காந்து சி என்னென்ன எக்ஸசைஸ் உட்காந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணுமோ சொல்லித்தரேன்.
ஆ சரிங்க.
ஒவ்வொரு நாளைக்கு ஃபஸ்ட்டு கால் மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம். இதை வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு அப்புறம் ஒரு மணி நேரம் மாற்றுறோம்.
ஆ சரிங்க.
ஓகே, இந்த வீடியோ ரெகுலராக வேணுன்னா சொல்லுங்கள், ரெகுலராக போடுறேன். இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போடுவேன்.
ம் ஆ தண்ணி திரும்ப வேண்டாமா?
ஓகேவா? ம் தண்ணி அது ஜில் தண்ணி வேண்டாமா, மத்தியானம் அது குடிச்சிக்கலாம், இப்போ வேண்டாம். இப்போ வெந்த இந்த வெந்தண்ணி தான் குடிக்கணும், அது ஜில்லுன்னு இருக்கும், சளி பிடிச்சிக்கும்.
ஆ விளையாடுறதுக்கு ஃபஸ்ட் தண்ணி குடிமா.
சரி ஓகே, முடிச்சுக்கலாமா?
ஆ முடிச்சிட்டோம்.
ம் இந்த வீடியோ சின்ன வீடியோவாக முடிச்சுக்கிறேன். வேணும்னா நாளைக்கு லென்த்து வீடியோ போடுறோம்.
ஓகே.